எல்லா குழந்தைகளுக்குமே தன் அப்பா தான் ஹீரோவா இருப்பாரு. சினிமால வர ஹீரோ மாதிரி சண்டை போடவோ பஞ்ச் டயலாக் பேசவோ தெரியாது. ஆனா தன் குழந்தைகள் கேட்டதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் குழந்தைகள் கிட்ட பேசும் பொழுது முகத்துல இருக்கிற சிரிப்பு மட்டும் மாறவே மாறாது. தான் பட்ட கஷ்டம் தன் பிள்ளைகள் படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்பாவை பத்தி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோவிலையும் ஒரு அப்பாவை பத்தி தான் பார்க்க போறோம். சென்னையை சேர்ந்தவர் தான் மணி. இவர் செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளியா இருக்காரு. இவருடைய மனைவி பெயர் சாந்தி. இவங்களுடைய குடும்பம் ரொம்பவே ஏழ்மையான ஒரு குடும்பம் தான். இவங்களுக்கு திருமணமாகி 8 வருடங்கள் கழித்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஆனா குழந்தை பிறந்ததுமே சில காரணத்தால சாந்தி உயிர் இழந்துட்டாங்க. சாந்தி உயிர் இழந்ததை மணியால தாங்கிக்கவே முடியல. அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த மணிக்கிட்ட சொந்தக்காரங்க எல்லாருமே இந்த குழந்தைய உன்னால வளர்க்க முடியாது, குழந்தை இல்லாதவங்க கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே மணி ரொம்ப கோவமா, இது என்னோட குழந்தை, நான் தான் வளர்ப்பேன்னு சொல்லி தன் தொழிலை ஆரம்பிக்க கிளம்பும் பொழுது அந்த குழந்தைய கூடவே தூக்கிக்கிட்டு போயிடுவாரு. பெற்ற தாயே தன் குழந்தைய குப்பையில தூக்கி போடுற இந்த காலத்துல ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்மையாலே ரொம்பவே பெரிய விஷயம்தான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.